ijma ரெண்டு வகை. ஒன்னு அங்கீகாரத்துடைய வகை, அது நபி காலத்தில் அங்கீகரிக்கப்பட்டது, இன்னைக்கு வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்டது, Quran இருக்குது, அதுதான் ijma. இன்னொன்று ijma இருக்குது, ஆய்வுடைய ijma. சட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு சட்டம் வந்துச்சு Quran hadheesல அதுக்கு தெளிவா கிடைக்கல அப்படிங்கும் போது அது பற்றி சிந்திச்சு எடுக்கக்கூடிய ஒரு ஆய்வு இருக்குது, எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அது பற்றி செய்யக்கூடிய தீர்ப்புகள் இருக்குது. இது பேரு ஆய்வுடைய ijma. இது ஒவ்வொரு காலத்திலையும் மாறுபடும். மாறுபடும் அதையும் முழுக்க விளக்க சொல்றேன். விளக்க சொல்றதுக்காண்டி தான் அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கிறேன். ijma என்று சொல்லும் பொழுது சஹாபாக்களுடைய காலத்திலையும் ijma செய்யலாம், சஹாபாக்களுடைய அடுத்த காலத்திலையும் ijma செய்யலாம். இது என்னமோ நிழல் சண்டை போடுறது மாதிரி இருக்குது. ஒரு உதாரணத்தை காட்டி நீங்க பேசி இதுல நீங்க காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது முழுக்க விளக்க முடியும். நான் இன்ஷா அல்லாஹ் அது உங்களுக்கு விளக்கி காட்டுறேன். இஜ்மாவுடைய உண்மை நிலை என்னன்னு சொன்னா, அங்கீகாரத்துடைய ijma ஒவ்வொரு காலத்திலும் இருக்கும், எல்லாருக்கும் அதுக்கு ஆய்வுடைய திறனே தேவையில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் இறக்கப்பட்ட Quran, இறக்கப்பட்ட Quran சஹாபாக்களை அங்கீகரிச்சாங்க, ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்க. இன்னைக்கு நாம அங்கீகரிக்கிறோம், சஹாபாக்களையும் பார்க்கல. அவங்க சொல்றாங்க செய்தியா சொன்னாங்க, அந்த செய்தியா ஏத்துக்கிறதே ijma தானே. அவங்க சொன்ன செய்திகளை எல்லாரும் ஏத்துக்கிறோமா இல்லையா? இல்லாட்டினா செய்திண்டா பொய்யுக்கு இருக்கு, உண்மைக்கு இடம் இருக்கு, தள்ளுன்னு தள்ளலையே. இந்த Quran எல்லாரும் சொன்னாங்க, எந்த எல்லா சஹாபாக்களும் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டாங்களா? வந்துச்சு, வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அனைத்து முஸ்லிம் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து பேர்களும். நான் அதையும் உதாரணம் காட்டினேன். வழிகட்ட கூட்டம் இதுல சேரணுங்கிறது இல்ல. ஷியா ஒதுங்கி போனான், ராஃபிசியா ஒதுங்கி போனான், ஹாரிஜியா ஒதுங்கி போனான், எத்தனையோ கூட்டங்கள் தனித்தனி விஷயங்கள்ல ஒதுங்கி போனாங்க. ஒட்டுமொத்த கருத்து நாங்கள் சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்ல, சுன்னத் வல் ஜமாத் சொல்றோமே, இவர்களால் அங்கீகரிக்கப்பட்டது. அந்த அங்கீகாரம் நபியுடைய காலத்திலேயும் இருந்தது. ஹனபி ஷாஃபி அப்ப இல்ல, சஹாபாக்கள் அங்கீகரிச்சாங்க. சஹாபாக்களுக்கு பிறகு அது தாபியின் அங்கீகரிச்சாங்க, இது Quran தான். தபா தாபிகள் அங்கீகரிச்சாங்க. இன்னைக்கு நீங்களும் நம்மளும் திருச்சியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரும் அங்கீகரிக்கிறோம். இந்த அங்கீகாரத்துடைய இது இது ஒரு வகை. இது நபியுடைய காலத்திலிருந்து துவங்கி எல்லாருமே இதுல மாறுபடவே மாட்டாங்க. எல்லாரும் ஏத்தாகணும், மறுத்தானா அவன் காபிரா போயிருவான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ijma இருக்குது. இந்த அங்கீகார ijma, இதுக்கு பேரு நீங்க ரிவாயத்துன்னு சொன்னாலும் சரி, இதுக்கு பேரு இஹ்பார்னு சொன்னாலும் சரி, அதுக்கு தகவல் உண்டு அடையாளம் கொடுத்தாலும் சரி. இன்னொரு வகையான ijma இருக்குது. அந்த ijma ஆய்வு, அறிவுபூர்வமா ஒரு சட்டத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கு எதை Quran hadhees நம்ம நேரடியாக தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியலையோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களுடைய விஷயத்துல எடுக்கப்படக்கூடிய முடிவு ஒவ்வொரு காலத்திலையும் மாறுபடும். அதுல நம்ம தெளிவா எழுதியிருக்கிறாங்க. உசூல் ஃபிக்குடைய எழுதுனதுக்கு சொன்னதுக்கு காரணம் என்னண்டா, அவங்க ஒன்றும் கிறுக்கன் கேணையன் அல்ல, அவங்களும் எழுதுனவங்க தான். நம்மளை பற்றி குறைஞ்ச அளவு நம்மளோட தாழ்ந்து போயிருக்க மாட்டாங்க, மூமின்கள் தான்.
எழுதி இருக்கிறாங்க. அந்த விளக்கத்தை நம்ம எடுத்து சொல்றோம். இந்த விளக்கம் இருந்துச்சுன்னா அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைச்சிருங்கிற அளவுல தான் சொல்றோமே தவிர குறைபடுத்தி சொல்றங்க கூடிய நோக்கம் நமக்கு இல்லை சகோதரர்களே. இப்ப சஹாபாக்களுடைய காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மூலமாகவோ அல்லது அவருடைய அவர்களால் நமக்கு வாங்கி தரப்பட்ட Quran மூலமாகவோ நேரடியாக ஒரு சட்டம் இல்லாத போது, அல்லது ஏதாவது ஹதீஸில் முரண்பட்ட ஹதீஸ்கள் பல தென்படுது. ஒரு hadhees இன்னொரு ஹதீஸுக்கு வெளியில பார்க்கும்போது முரண்படுது. உண்மையில முரண்பாடு இருக்காது, காலத்துல மாறுபட்டிருக்கலாம், நிலையால மாறுபட்டிருக்கலாம், ஆட்களால மாறுபட்டிருக்கலாம். ஆனா எது காலத்துல முந்தினது, எது பிந்தினது, யாருக்கு சொன்னுங்கிறது தெரியாத நிலையில பலதரப்பட்ட கருத்து தரும்படியான ஒரு ஹதீசுகள் வரும்பொழுது, நிலைகள் வரும்பொழுது அதிலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து அனைத்து சஹாபாக்களை இதை அங்கீகரிச்சுக்கிட்டாங்க, அதன் மூலமா ஒரு சட்டத்தை தேர்ந்தெடுத்தாங்கன்னா இதுக்கு பேரு ஆய்வுடைய ijma. இப்படி ஒரு சட்டத்தை சஹாபாக்கள் தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுத்தாங்கன்னு வைங்க, இது முதல் தர ijma. சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இன்ஷா அல்லாஹ் அதனுடைய உதாரணங்களை அவர் கேட்பாரு, நம்ம கொடுக்கத்தான் செய்வோம், இங்கேயும் போக போறதில்லை, கொடுக்காம போக போறதில்லை. அப்படி ஒரு சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வை வழங்கி அதுக்கு முரண்பட்டு எந்த சஹாபியும் கருத்து சொல்லாமல் இருப்பாரேயானால் இது இஜ்மாவு sahaba. இது இஜ்மாவுடைய நிலைகளிலேயே உதர ijma. அதற்கு பிறகு இதற்கு முரண்பட்டு யாரும் எந்த இஜ்மாவும் உண்டாக்க முடியாது, உருவாக்க முடியாது. ஏனென்றால் சஹாபாக்களுடைய காலத்தில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒட்டி உறவாடி வாழ்ந்த மக்கள் சஹாபாக்கள். அவர்கள்தான் மார்க்கத்துடைய நிலைப்பாடுகளை புரிந்திருக்க முடியும், அடிப்படைகளை புரிந்திருக்க முடியும். அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதற்கு எதிர்த்து ஒரு ஆள் கூட அதற்கு பிறகு பேசவில்லை. முன்னால் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்து ஒரு தீர்மானத்திற்கு வந்து பிரகடனப்படுத்தப்பட்டதற்கு பிறகு எந்த சஹாபியும் மாற்றமில்லாமல் அதை அங்கீகரித்திருந்தா இதுக்கு பேரு ijma, சஹாபாக்களின் ijma. இதுக்கு முரணாக கியாமத்து வரைக்கும் எவனும் எந்த இஜ்மாவும் போடக்கூடாது. நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், சஹாபாக்கள் தள்ளுனா அவன் எங்க இல்ல, எங்க லிஸ்ட்ல, அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய லிஸ்ட்ல இல்ல. சஹாபாக்கள் போட்ட எல்லா சஹாபாக்களும் சேர்ந்து அங்கீகரிச்சு மாற்று கருத்து சொல்லாமல், இப்ப எல்லா சஹாபாக்களும் அங்கீகரிச்சோம்னா உடனே எங்க போயிடுவாங்க? எந்த ஹால்ல கூடுனாங்க, எங்க ஓட்டு போட்டாங்க, வாக்கு பதிவு செஞ்சாங்களா? இல்ல. அவளே சொன்னாங்க சுசமா ijma சுக்கூத்தின்னு சொன்ன. சிலர் சட்டமிட சிலர் சட்டமிட ஹஜ்ரத் உமர் சட்டமிட்டார்கள், ஹஜ்ரத் உஸ்மான் சட்டமிட்டார்கள். சட்டம்னா அவங்க தனிப்பட்ட முறையில் செஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்களுடைய சூரா கமிட்டி இருந்துச்சு, ஆய்வுகள் செஞ்சாங்க, ஒரு சட்டத்தை பிரகடனப்படுத்துறாங்க. அதை அன்றைய காலத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய எந்த சஹாபியும் மாற்று கருத்து சொல்லாமல் அதை அங்கீகரிச்சுக்கிட்டார். பேசாம இருந்துட்டாலே அங்கீகரிச்சதுதான்.
பேசாமே இருந்துட்டாலும் அங்கீகரிச்சதுதான். மார்க்கத்துக்கோ அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழங்கப்பட்ட வழிமுறைகளுக்கு மாற்றமாக சட்டம் இருந்திருந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக ஏதாவது ஒரு சஹாபி அதுக்கு மாற்று கருத்து சொல்லியிருப்பார், எதிர்த்து பேசியிருப்பார். அப்படி பேசாமல் எல்லாரும் அங்கீகரிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா இது முதல் தர இஜ்மா, சஹாபாக்களுடைய இஜ்மா என்று சொல்லப்படும். சகோதரர்களே, இன்னும் சில விஷயம் இருக்குது. சஹாபாக்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்த சட்டங்கள் இரண்டு நிலையில பிரிந்திருக்கிறாங்கன்னு வைங்க. ஏராளமான சட்ட நூல்கள் அதனுடைய மசலாக்கள் இருக்குது. ஒரு சாரார் ஒரு கருத்தும் இன்னொரு சாரார் இன்னொரு கருத்தும், இரண்டு கருத்துக்களில சஹாபாக்கள் பிரிந்து நின்றார்கள் சொன்னா அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் அந்த ரெண்டு கருத்துக்களிலிருந்து ஏதாவது ஒரு கருத்தில் மீது இஜ்மா செய்யலாம். அந்த ரெண்டு கருத்தையும் விட்டு போட்டு மூன்றாவது எனக்கு உதயம் வந்துருச்சுன்னு சொல்லி போகக்கூடாது. இது எங்களுடைய நிலைப்பாடு. சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக சொல்லியிருப்பார்களே ஆனால் கியாமத்து வரைக்கும் எவரும் மாற்றம் செய்யக்கூடாது. இது எங்களுடைய நிலைப்பாடு. சஹாபாக்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு உள்ள ரெண்டு சட்டமா இருந்துச்சு, பத்து பேர் இதை சொன்னாங்க, பத்து பேர் இதை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா பின்னால வரக்கூடியவங்க அந்த ரெண்டு வித சட்டத்துல எந்த ஒரு சட்டத்து மீதியாவது இஜ்மா செய்யலாம். அடுத்து வந்தவர் அதை மாத்தி இன்னொரு சஹாபாக்கள் சொன்னாங்களே அதன்படியும் இஜ்மா செய்யலாம். மாற்று கருத்து ரெண்டு கருத்திலிருந்து எதையாவது எடுத்துக்கொள்ளலாம். அங்கே மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது சஹாபாக்களுக்கு அந்த கருத்து வேறோடு உள்ள சட்டங்களிலே ஏற்படக்கூடிய இஜ்மா சகோதரர்களே. இது ரெண்டு அல்லாமல் மற்ற காலங்களிலே ஏற்படக்கூடிய இஜ்மா சஹாபாக்களுடைய இஜ்மாவுக்கு இது மோதாது, முட்டாது, முரண்படாது. அப்படி அன்றைய காலத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில ஏற்படக்கூடிய இஜ்மா அதனுடைய தரம் மூன்றாம் தரம். மூன்றாம் தரம் இஜ்மாவுக்கு தரம் இருக்குது. சஹாபாக்கெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா எடுத்தா அதுவும் நீங்கள் நம்மளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா ஒண்ணு எடுத்தா மார்க்க அடிப்படையில தான், மார்க்க சட்ட விஷயத்துல தான், ரெண்டு ஒரு தரத்துல ஆகவே முடியாது. அதனால சஹாபாக்களுடைய காலத்தில் ஒட்டுமொத்தமாக கருத்து வேறுபாடு இல்லாமல் எடுத்திருப்பார்களே ஆனால் முதல் தர இஜ்மா. அவர்கள் கருத்து வேறுபாடு உள்ள விஷயங்களில் ஏதாவது ஒரு கருத்தின்படி இஜ்மா ஆகி அதற்கு அடுத்த காலங்களில் அதுக்கு மாறுபட்ட சூழ்நிலைகள் உண்டாகி இன்னொரு கருத்தை அவர் எடுப்பார்களா, இந்த மாறுவதற்கு அனுமதி இருக்குது. இந்த ரெண்டு தரத்திற்கு பிறகு மூணாம் தரம் அது அடுத்தடுத்த காலங்களில் வரக்கூடிய இஜ்மா அந்த காலத்துக்கு தகுந்த மரியாதை தான். இதைத்தான் சொன்னேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எடுத்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சிறந்த காலத்து மக்கள் எடுத்து சொன்னாங்க. எங்கேயும் நோபல் பரிசு கொடுக்கறதுக்கு இல்ல, அவங்களுக்கு இனாம் கொடுத்து அவங்களை வாழ்த்துறது அல்லது வாய்மொழி அவங்களை வாழ்த்தி விட்டு போறதுக்கு அல்ல. அவங்க செய்யக்கூடிய தீர்ப்புகள் தீர்மானங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை எடுத்து காட்டுவதற்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருல் குருனி ஹைருன் நாசி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். சிறந்த மக்கள் மூன்று தர மக்கள். ஒரு காலத்தில் நானும் சஹாபாக்களும் இருந்த காலமும், அதுக்கு அடுத்த காலம் சஹாபாக்களும் தாபியீன்கள் இருந்த காலமும், அப்புறம் தாபியீன்களும் தப தாபியீன்கள் இருந்த காலமும். இது எதுக்கு சொல்றாங்க சிறந்த காலம்னு சொல்லி?
பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளுக்கு சில தீர்வுகள் எடுத்து சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அடிப்படையான மக்கள் உங்க அந்த தாபியின் தபா தாபியின் வரைக்கும் உங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும். அவர்களுடைய பேச்சுக்களுக்கு முதல் உரிமை தரணும். இவர்களுடைய பேச்சுக்கு முதல் உரிமை தர வேண்டும் என்ற நிலைப்பாடுதான் அல்ஹம்துலில்லாஹ் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய நிலைப்பாடு. இது மட்டுமல்ல, நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இந்த நிலைப்பாடு தான் பிஜேயுடைய நிலைப்பாடாகவும் இருந்தது. அவருடைய நிலைப்பாடு இதுதான் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன காரணமோ அது அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம். சஹாபாக்களை ஏத்துக்கிறனுங்கிறது இல்ல. அவங்க ஒட்டுமொத்தமா சொன்னா அவங்களை அங்கீகரிக்கணும்னா அல்லாவா ரசூலா, அதுக்கு போனாலும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போய் ரசூலை ரெண்டா பிரிச்சு வஹியா இருந்தா ஏத்துக்குருவோம், அவர் வஹி இல்லாத நிலையில இருந்தா அதை கூட அங்கீகரிக்க வேண்டிய தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உதாரணங்கள்லாம் என்னுடைய விளக்கங்கள்லாம் மென்மேல வரும் சகோதரர்களே. இது உங்களுடைய நிலைப்பாடா தான் இருந்துச்சு. என்ன நிலைப்பாடு இருந்துச்சு? சஹாபாக்கள் ஒன்று கூடி ஒரு கருத்து சொல்லுவார்களே ஆனால், அது மட்டுமல்ல, சில சஹாபாக்களுடைய பெயர்களை சொல்லி கூட இந்த சஹாபாக்கள் இவர்கள் கருத்து சொல்லுவார்களே ஆனால் அந்த விளக்கத்தை நாம் முன்னுரிமை கொடுக்க, முதல் உரிமை கொடுக்கணும். நம்ம இங்க கருத்து சொல்லக்கூடாது, இவங்களுக்கு தான் கொடுக்கணும். அது மட்டுமல்ல, அடுத்து வந்த தாபியின் ஆனால் அவர்களுடைய கருத்துக்களுக்கும் நம்ம முதல் உரிமை தரணும். எதுக்கு இது எழுதுனாங்க, ஏன் சொன்னாங்க? நிலைப்பாடு அதான் இருந்தது. அங்கீகரிச்சாங்க, மக்களும் நம்புனாங்க, இவங்க ஒரு நல்ல வழியை காட்ட போறாங்கன்ட்டு. ஆனா போக போகத்தான் தெரிஞ்சிச்சு இது எங்கேயோ கொண்டு போறாங்க நம்மளன்னு சொல்லி இன்றைய சூழ்நிலையில விஷயம் வெளியாச்சு சகோதரர்களே. ஆக இந்த நிலைப்பாடு நாங்க சொன்னோமே, சஹாபாக்களுடைய காலத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒட்டுமொத்தா தனித்தனியா சொன்னாலே மரியாதை கொடுக்கணும்டா, எல்லா சஹாபாக்களும் சேர்ந்து ஒரு கருத்தை சொல்றாங்க, வலியுறுத்துறாங்க, ஒரு சட்டத்தை சொல்றாங்கன்னு சொன்னா அதுக்கு முதல் உரிமை கொடுக்கணும். ஏன் மண்டையை நுழைக்க கூடாது, என்னுடைய கருத்தை திணிக்க கூடாது, அதை ஏற்க வேண்டும் என்ற நிலைப்பாடு எங்க நிலைப்பாடு.